ஹலோ மக்களே, இன்றைக்கி Anarkali cooking சேனல்லேருந்து ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸாக முட்டைக்கோஸை வச்சு போண்டா தான் செஞ்சுருக்கேன். இந்த போண்டாவோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப விரும்பி டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த முட்டைக்கோஸ் போண்டா செய்கிறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா குட்டியோண்டு சைஸில் முட்டைக்கோஸை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு அதை நல்லா துருவிக்கோங்க. மல்லி இலையை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு காரத்துக்காக நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட்டுக்கிட்டேங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த போண்டா செய்கிறதுக்கு. ரொம்ப சிம்பிளான பொருள் தான், வீட்டில் இருக்க பொருள். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு வேளை சோடா உப்பு தேவைன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைங்க. ஸோ நானே வீடியோ எடுக்கிறதுனால அதனால் என்னால் ப்ராப்பராக இதை காமிக்க முடியல. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து போண்டாவோட பக்குவத்தில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஒரு அளவுக்கு நான் நல்லாவே பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போண்டா பக்குவத்துக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான் இந்த போண்டா செய்யறதுக்கு. எப்போவுமே எது பொரிக்கிறதானாலும் எண்ணெயை வந்து அதிகமாக நம்ம சேர்க்க வேண்டாம். ஏன்னா அதிகமாக சேர்த்துட்டோன்னா அதுக்கப்புறம் மற்ற பொருள் நம்ம எதுவுமே அதில் யூஸ் பண்ண முடியாது. அதனால் எந்த பொருள் செய்கிறோமோ அதுக்கு தகுந்த போல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மட்டும் செய்யுங்க. நான் அந்த மாதிரி தான் எப்போவுமே செய்வேன். இந்த போண்டா செய்யறதுக்காக கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ண பிறகு சிம்மில் வச்சுட்டு குட்டி குட்டி போண்டா சைஸில் இதை போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து இந்த எண்ணெய்க்கு தகுந்தது 4 போண்டா தான் போட முடிஞ்சது. போட்டாச்சு. இதுலேயே எண்ணெய் எனக்கு மீந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டு முடிச்சிட்டேன். சிம்மில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் உள்ளே வந்து மாவெல்லாம் வெந்து கிடைக்கும். நம்ம சாப்பிடும்போது திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லாவே போண்டா வெந்து வந்துட்டு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு இப்போ நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு போட்ட 4 போண்டாவை வீட்டில் இருக்கவங்க எடுத்து ஃபஸ்ட்டே சாப்பிட்டுட்டாங்கங்க. ஸோ அப்புறம் பக்கத்து வீட்டு ஆண்டிக்கிட்ட வர நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக அவங்களுக்கும் தரணும், அவங்க வீட்டில் 2 குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு தான் இப்போ அடுத்த சிங்கிள் போட்டுட்ருக்கேன். இதுதான் அவங்க வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய போண்டா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் சாப்பிடல, ஹஸ்பண்ட் பசங்களாம் சாப்பிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி எடுத்து எடுத்து சாப்பிட்டாரு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சா லைக் கொடுங்க. Bye bye.